இயேசுவில் பேரன்பு மிக்கவர்களே, திருச்சி மறை மாவட்டத்திற்காக அருட்பொழி செய்யப்பட்ட அருட்தந்தைகளோடு இணைந்து இன்னும் திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கும் பங்கு தந்தையோடும் மண்ணின் மைந்தர் வின்சென்ட் லாரன்ஸுடன் இணைந்து உங்களுக்கெல்லாம் இறையிறக்க ஆண்டவருடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர் திருத்தந்தையாக இருந்த காலகட்டத்தில் பல்வேறு நாடுகளில் இருந்து குறிப்பாக 6 முதல் 13 வயது வரை உள்ள சிறுமிகள் எழுதும் கடிதங்களை வாசிப்பது உண்டு. அதற்கு பதில் சொல்வது அவருடைய வழக்கம். இவ்வாறாக 30 கடிதங்களை தேர்ந்தெடுத்து அதில் சிறப்பாக ஒரு கடிதம் ஜப்பான் நாட்டில் எய்டன் என்ற ஒரு சிறுவன் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறான். திருத்தந்தையே, எனது தாத்தா கத்தோலிக்கர் அல்ல, இறந்து விட்டார். அவர் மோட்சத்திற்கு செல்வாரா நரகத்திற்கு செல்வாரா என்ற கேள்வியை கேட்கிறார். அதற்கு மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித ஜான் மரிய வியானியின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை சுட்டிக்காட்டி அழகாக பதில் தருகிறார். ஜான் மரிய வியானிடம் ஒரு பெண் வந்து, என்னுடைய கணவர் ஆற்றின் மேல் இருந்து தண்ணீரில் குதித்து இறந்து விட்டார். அவர் ஒரு மிகப்பெரிய பாவி. அவர் எண்ணிலடங்கா பாவங்களை செய்தவர். கண்டிப்பாக மோட்சத்திற்கு செல்ல மாட்டார், நரகத்திற்கு தான் செல்வார் என்று ஜான் மரியாவிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறார். அன்பு தாய் அவர்களே, ஜான் மரிய வியானி அந்த தாயிடம் இவ்வாறாக சொல்கிறார். ஆற்று பாலத்திற்கும் அந்த ஓடுகின்ற நதிக்கும் இடையில் கடவுளுடைய இரக்கம் அபரிவிதமாக உள்ளது என்று சொல்லி அந்த தாயை அனுப்பிவிடுகிறார். இப்படியாக பார்க்கும்போது இறையேசுவில் பேரன்பு மிக்கவர்களே, இரக்கம் என்பது பளபளப்பாக இருப்பதல்ல, கண்களுக்கு புலப்படுவதல்ல, நம்முடைய ஒவ்வொருவருடைய இதயத்திலிருந்தும் அது வெளிப்படுவதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக வாழதான் இன்றைய நாளில் நாம் சிறப்பாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே சிந்தித்து பார்க்க நாம் ஒவ்வொருவரும் அழைத்து பார்க்க வேண்டும். இன்றைய உலகில் இருவிதமான மக்கள் இருக்கிறார்கள். ஒருவர் இரக்கம் குணம் கொண்ட மக்கள்கள், இரண்டாவது மக்கள்கள் அரக்க குணம் கொண்டவர்கள். சென்னையில் வெள்ளம் வந்த நேரம், மக்கள் அனைவரும் உணவின்றி இருக்க இடமின்றி தவித்த நேரம், ஜாதி மதம் பொருளாதாரம் இவற்றையெல்லாம் கடந்து அங்கு உதவி செய்தவர்களின் எண்ணிக்கை ஏராளம் ஏராளம். வயதான மூதாட்டி ஒருவர் 300 பேருக்கு சப்பாத்தி செய்து கொடுக்கிறார். அதே நேரத்தில் இடுப்பளவு தண்ணீர் இருந்த பொழுதும் அங்கிருந்த சென்னை அசோக் நகர் ராதா என்பவர் பால் பாக்கெட்டுகள் 300 பேருக்கு, சிறப்பாக 300 வீடுகளுக்கு எந்த கூடுதல் கட்டணமும் இன்றி இடுப்பளவு தண்ணீர் இருந்தும் வீடுகளுக்கு சென்று விநியோகம் செய்து அனைவருக்கும் உதவி செய்கிறார். இதை நமக்கு திருச்சிக்கு அருகே உள்ள துறையூர் பகுதியை சேர்ந்த சுரேஷ் என்பவர் ஒரு மாற்றுத்திறனாளி 45 கிலோமீட்டர் கடந்து கலெக்டர் அலுவலகத்துக்கு சென்று நிவாரணப் பொருட்களை வாங்கி வந்து உதவி செய்கிறார். இப்படியாக கடவுளுடைய இரக்கத்தை பகிர்ந்து கொள்ளும் மனிதர்கள் ஏராளமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அரக்க குணம் கொண்ட மக்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே இந்த வெள்ளம் வந்த நேரம், பேரிடர் வந்த நேரம், அரசியல்வாதிகள் எல்லாம் உதவி செய்து வந்த தன்னார்வ தொண்டர்களை மறித்து அவருடைய கட்சியின் புகைப்படங்களையும் அவர்களின் தலைவர்களின் புகைப்படங்களையும் ஒட்டி விநியோகம் செய்த அந்த கொடூர காட்சியும் நடந்ததுதான். ஆம், இயேசுவில் பேரன்புமிக்கவர்களே, தமிழகத்தை பொறுத்தவரை மூவேந்தர்கள் ஆண்ட அந்த ஆட்சி காலம் பொற்காலம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அயல்நாட்டு படை வீரர்கள் படையெடுத்து வரும்பொழுது எந்த ஒரு அரசரும் அமைதியாக இருந்தது இல்லை, அரண்மனையில் இருந்தது கிடையாது. அரசரே முன்னின்று சென்று அந்த அயல்நாட்டு எதிரிகளோடு போரிட்டு இறந்தவர்கள் ஏராளம் ஏராளம். இப்படியாக பார்க்கும் பொழுது ஒரு பசுவானது இறந்து போகும்போது தாய் நிச்சயமாக கலங்கும். அதே போலதான் மனுநீதி சோழன் கூட தனது மகனை இழந்த போதும் கூட தனது இரக்கத்தை தன்னுடைய மக்கள் மீது காட்ட ஒருபோதுமே தவறியதில்லை. அன்றைய சூழ்நிலையில் பார்த்தோம் என்றால் அரசர்கள் எல்லாம் மக்களை மாறுவேடத்தில் சென்று அவர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து இரக்கத்தோடு உதவி செய்த நபர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வாழ்ந்தோம் என்றால் இப்படி இந்த நேரத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாடுகளுக்கிடையே வன்முறை. ஈடான் நாட்டில் பார்க்கிறோம், அல்கொய்தா தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள். அதில் அன்னை தெரசா சபையை சேர்ந்த அருள் சகோதரர்கள் 4 பேர் உட்பட 11 பேர் இறந்து விடுகிறார்கள். இப்படியாக பார்க்கும் பொழுது மனிதம் இதயம் பலவீனமாகிறது, இராணுவம் பலமாகிறது. ஒவ்வொரு நாடுமே இராணுவத்திற்கு செலவு செய்யும் தொகையானது அதிகம் அதிகம். ஒவ்வொரு நாடுமே ஒவ்வொரு நாட்டுடைய கடற்படை எல்லையிலும் சரி, நாட்டின் எல்லையிலும் சரி, இராணுவத்தை அமைத்து கொண்டு மக்களுக்கு எதிராக குறிப்பாக செயல்பட்டு கொண்டு இரக்கமற்றவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் அடுத்தபடியாக பார்க்கும் இருந்து புலம்பெயர்ந்த அகதிகள் நாடு விட்டு கண்டம் விட்டு சென்று இன்னுமாக பார்க்கும் பொழுது மத்திய தரைக்கடல் பகுதியிலே செப்டம்பர் 2015 ஒவ்வொரு நாளும் 2 கடற்கரையை கடக்கும் போது, கடலை கடக்கும் பொழுது கப்பலில் இருந்து விழுந்து ஒவ்வொரு நாளும் 2 பச்சை குழந்தைகள் இறந்து கொண்டுதான் இருந்தார்கள். இதெல்லாம் நமக்கு வரலாறு கொடுக்கின்ற பாடம். இன்னுமாக பார்க்கும் பொழுது குடும்பங்களில் அரக்க குணம், கணவர் மனைவிக்கு எதிராக, மனைவி கணவருக்கு எதிராக, மருமகள் மாமியாருக்கு எதிராக, இப்படியாக பார்க்கும் பொழுது குடும்பங்களில் அரக்க குணம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
புண்படுத்தப்படும் இயற்கை. கடவுள் இந்த இயற்கையை படைத்து அதை பராமரிக்க தான் சொன்னாரே தவிர அழிக்க சொல்லவில்லை. மறைந்த திருத்தந்தை லௌதாசியோ எல்லா புகழும் இறைவனுக்கு என்ற சுட்டு மடலில் நாம் பயன்படுத்தும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த இயற்கையானது நமக்கு மட்டும் சொந்தமல்ல, நமக்கு பின்வரும் சந்ததியினருக்கும் அதை உரிமை கொண்டாட வேண்டும், அவர்களுக்கு விட்டு வைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதுமுறை நான் படித்தவாறு பார்க்கும் பொழுது 5 முறை இந்த உலகம் பேரிடர்களை கண்டிருக்கிறது. இப்படியாக நாம் தொடர்ந்து இயற்கையை புண்படுத்தும் பொழுது இந்த இயற்கை நிச்சயமாக மறு பேரிழவை நமக்கெல்லாம் கொடுக்கும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். திருத்தந்தையை பொறுத்தவரை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடிக்கடி சொல்வது இந்த வார்த்தை தான், இரக்கம் காட்டுவதில் கடவுள் ஒருபோதும் சலிப்படைவதில்லை, நாம் தான் அவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு தாங்குகிறோம், சலிப்படைகிறோம் என்று சொல்கிறார்கள். இரக்கம் பற்றி ஒவ்வொரு மதமுமே இவ்வாறாக சொல்கிறது. முதலாவதாக இஸ்லாம் மதத்தை பற்றி பார்க்கும் பொழுது இவ்வாறாக நாம் பார்க்கிறோம், கருணை காட்டுவதிலும் இரக்கத்தை கொடுப்பதிலும் நாம் அனைவரும் ஒரே உடல் உறுப்புகளாய் இருந்து செயல்பட வேண்டும். இது எப்படி நாம் புரிந்து கொள்ளலாம் என்றால், உடலில் ஒரு உறுப்பு துன்பப்படும் பொழுது மற்ற உறுப்புகள் அதை தாங்கிக் கொள்ளாது, மற்ற உறுப்புகளும் அந்த உறுப்போடு சேர்ந்து அந்த வலியை வேதனை அணிவிக்கும். அதே போலதான் நாம் இரக்கம் காட்டுவதிலும் கருணை காட்டுவதிலும் ஒரே உடல் உறுப்பாய் இணைந்து செயல்பட வேண்டும். இன்னுமா கூட திருவள்ளுவர் கூட அழகாக சொல்வார், அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு மூளை என்று சொல்வார். எல்லா செல்வத்தையும் விட இரக்கம் காட்டுவதும் மற்றவர்களிடம் கருணை காட்டுவதும் தான் மிகப்பெரிய செல்வம், மற்ற செல்வம் எல்லாம் அழிந்து போகக்கூடியது என்று சொல்கிறார். இன்னுமாக பார்க்கும்போது திருமூலர் திருமந்திரத்திலே அழகான ஒரு பாடல் வரிகளை நமக்கெல்லாம் தந்திருக்கிறார். படமார் கோயில் பகவருக்கு ஒன்று இயல், நடமார் கோயில் நம்பகருக்கு ஆகா, நடமார் கோயில் நம்பகருக்கு ஒன்று ஈயில், படமார் கோயில் பகவர்க்கு இங்கு ஆமே. படமாடும் கோவிலுக்கு நாம் செய்யும் போதெல்லாம் இந்த உலகத்திலே நடமாடும் மனிதர்களுக்கெல்லாம் நாம் ஒன்றுமே செய்யவே இல்லை, இரக்கம் காட்டவே இல்லை என்பதுதான் அர்த்தம். அதே நேரத்தில் நடமாடும் மக்களுக்கு நாம் எப்பொழுதெல்லாம் உதவி செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்மை படைத்து பராமரிக்கும் படமாடும் இந்த கோயிலுக்கு இறைவனுக்கே செய்வதாக அர்த்தம் என்று நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். எனவே நாம் பழைய விவிலியத்தை சற்று பார்க்கும் பொழுது கூட பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், ஆதாம் ஏவாள் கடவுளுக்கு எதிராக செய்கிறார். ஆனால் கடவுள் இரக்கம் காட்டுகிறார், தோலாடை அணிவிக்கிறார். அதே நேரத்தில் காயின் ஆபேலை வெட்டி விடுகிறார். காயினை யாரும் கொல்லக்கூடாது என்பதற்காக ஒரு அறிகுறியை ஆண்டவர் அவர் மேல் முத்திரையிடுகிறார். இன்னுமாக பார்க்கிறோம், விடுதலை பயணம் புத்தகம் அதிகாரம் 3 இறைவார்த்தையில் நாம் வாசிக்கிறோம், எகிப்தில் என் மக்கள் துன்படும் துன்பங்களை கண்டேன், அவர்கள் அழுகுரலை கேட்டேன் என்று சொல்கிறார். இப்படியாக ஒருபோதும் படைத்த இறைவன் மக்கள் மீது இரக்கம் காட்ட தவறியதில்லை. இந்த யாவேயுடைய இரக்கத்தை எப்படி புரிந்து கொள்ளலாம்?
இரக்கத்தால் தேர்ந்தெடுத்தார். இந்த உலகத்தில் தொடக்க பெற்றோராக இருக்கட்டும், அனைவரையும் இரக்கத்தால் தேர்ந்தெடுத்து வழிநடத்தியவர். இன்னுமாக பார்க்கும் பொழுது இரக்கத்தால் வழி நடத்தினார். எகிப்தில் மக்கள் உணவின்றி தவிர்க்கும் பொழுது மன்னாவையும் காடையும் அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் இறைவாக்கினர் வழியாகவும் யாரால் வழிநடத்தப்பட்டார்களோ அவர்கள் வழியாக கொடுத்து கொண்டுதான் இருந்தார். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது இரக்கத்தால் மன்னித்தார் என்று பார்க்கும் பொழுது மூதாதையர் செய்த குற்றமாக இருக்கட்டும், அவர்கள் கடவுளுக்கு எதிராக முன்னுமாக வழிநடத்திய மோசேக்கு எதிராக முணுமுணுத்த பொழுதும் இரக்கத்தால் மன்னித்தவராக பார்க்கிறோம். இன்னுமாக புதிய ஏற்பாடு, இரக்கத்தின் மறு உருவம் இறையிறக்க ஆண்டவர். இப்படியாக பார்க்கும் பொழுது லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவார்த்தை 78 நாம் வாசிக்கிறோம். இருளின் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. அந்த மாபெரும் இரக்கம் நம்முடைய இறையிறக்க ஆண்டவர். இப்படியாக பார்க்கும்போது அவர் வாழ்ந்த காலத்தில், ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்தில் பல உவமைகள், சென்ற இடங்களெல்லாம் நன்மை, இவையெல்லாம் இதற்கெல்லாம் அடிப்படையாக இருந்தது அந்த இரக்கம்தான். இன்னுமாக கூட பார்க்கும்போது காணாமற் போன மகன் உவமையை சற்று இவ்வாறாக சிந்தித்து பார்க்கலாம். ஜப்பான் நாட்டு அருள் பணியாளர் வில்லியம் அந்த காணாமற் போன மகன் உவமையில் அந்த தந்தை தன்னுடைய மகனை எப்பொழுது மன்னித்தார் என்ற வினாவோடு தொடங்குகிறார். எப்பொழுது மன்னித்தார் என்றால், தன்னுடைய மகன் அயல் நாட்டில் சென்று சேரக்கூடாதோடு சேர்ந்து தேவையில்லாத பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்த போது மன்னித்தாரா? அறிவு தெளிவு பெற்றவரோடு பெற்ற நேரத்தில் மன்னித்தாரா? தன்னுடைய மகன் திரும்பி வருகிறான், நல்ல உடைகளை உடுத்த வேண்டும், அந்த நேரத்தில் மன்னித்தாரா? விருந்திற்கு ஏற்பாடு செய்யும் நேரத்தில் மன்னித்தாரா? கண்டிப்பாக இல்லை. தன்னுடைய மகன் எந்த நேரத்திலே தன்னுடைய இல்லத்தை விட்டு போக வேண்டும் என்று நினைத்தானோ அந்த கணத்திலிருந்தே, அந்த நேரத்திலிருந்தே தன்னுடைய வீட்டு வாசலில் இருந்து மன்னிப்பவராக, தன்னுடைய மகனை மன்னிப்பவராக இருந்து அவருக்கு மன்னிப்பு கொடுப்பவராக இருக்கிறார். அதே போலதான் நம்முடைய ஆண்டவரும் கூட ஒருபோதும் இரக்கம் காட்டுவதில் அவர் சலிப்படைவதே இல்லை. நாம் தான் அவரது இரக்கத்தை மற்றவர்களுக்கு காட்ட சலிப்பு உள்ளவர்களாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் தொடர்ந்து திருவையில் பார்க்கிறோம், பல சுற்றுமடல்கள் வந்திருக்கிறது, பல திருத்தந்தையர்கள் இருக்கிறார்கள், பல புனிதர்கள் நமக்கெல்லாம் முன் உதாரணமாக இருக்கிறார்கள். தொடர்ந்து பார்க்கும் பொழுது அன்னை மரியா கானா ஒரு திருமணத்திலே ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் சீடர்களும் அழைக்கப்படுகிறார்கள். திராட்சை ரசம் தீர்ந்து விடுகிறது. நம்முடைய வாழ்வில் நாம் நிறைய நேரத்தில் இரக்கத்தை பற்றி அளவுக்கு அதிகமாக பேசுவோம். ஆனால் அது செயல் வடிவம் கொடுக்கிறோமா என்றால் நிச்சயமாக ஒரு பெரிய கேள்விக்குரியதாக இருக்கும். அன்னை மரியாக சொல்கிறார், அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள், வார்த்தையிலும் இரக்கம், செயல்பாட்டிலும் இரக்கம். அப்படிப்பட்ட இரக்கம் நம்முடைய வாழ்வில் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது நம்முடைய இறை இரக்கத்திற்கு, அந்த படத்திற்கு, அந்த சிறுவத்திற்கு ஒரு வடிவம் கொடுத்தவர் புனித பௌஸ்தினா கோவாஸ்கா என்ற புனிதர். இறையிறக்க காட்சி, ஆண்டவர் காட்சி தருகிறார். அதை தன்னுடைய டைரியில் எழுதி வைக்கிறார். தன்னுடைய நெருங்கிய அந்த இன்னுமாக ஆன்மீக தந்தையிடம் மட்டுமே அனைத்தையும் அந்த புனிதர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பின்பாக அந்த ஒரு ஜெபம், இந்த இரக்கம் என்பது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மட்டுமல்ல, இறந்து உத்தரிக்கிற ஸ்தலத்தில் உத்தரிக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களுக்குமே உண்டு. எனவே எனக்கு நன்கு அறிய தெரியும், இளமை பருவத்தில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 3 மணிக்கு இந்த இறையிறக்கத்தின் ஆண்டவருடைய ஜெபமாலை நம்முடைய ஆலயத்தில் மிக பிரசித்தி பெற்றதாக இருக்கும். ஆலயம் இல்லாத நேரத்தில் அங்கு தொடங்கியது, கூரை இருந்த இடத்தில் தொடங்கியது, ஆலயம் கட்ட நேரத்தில் இருந்தது கூட இருந்தது. அந்த எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த ஜெபம், இயேசுவே நீர் மரித்தீர், ஆனால் உமது மரணம் ஆன்மாக்களின் ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலாகவும் திறக்கப்பட்டது. ஓ வாழ்வின் ஊற்றே, ஆழம் காண முடியாத இறைவனின் இரக்கமே, அகில உலகையும் அரவணைத்து உமது இரக்கம் முழுவதையும் எம் மீது பொழிந்தருளும். இப்படியாக பார்க்கும் பொழுது இரக்கம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மட்டுமல்ல, கடவுள் நாம் எவ்வளவு பேர் பாவம் செய்திருந்தாலும் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் ஆசி பொழிவராக இருக்கிறார். அப்படி ஒரு இரக்கம் அனைவருக்குமானது என்பதை பார்க்கிறோம். அன்னை தெரசாவுடைய வாழ்வை பார்க்க வேண்டும். இரக்கத்தான் பிறந்தோம், அதுவரை இரக்கத்தோடு இருப்போம் என்று சொல்லி தான் பெற்ற அனைத்து அவார்டுகளையும் சரி, விருதுகளும் சரி, அந்த பணத்தொகைகளும் சரி, அவர் எதற்காக செலவிட்டார் என்றால் அந்த இரக்க செயல்பாடுகள் தான். ஒரு முறை வீதியில் இருந்த ஒரு பெண்மணி அழைத்து அவருக்கு உணவு கொடுக்கிறார். உணவுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் நாம் பசியாமல் இருந்தோம் என்னவென்றால் செய்வோம், உணவை வேகமாக உண்ணுவோம். ஆனால் அந்த சிறு குழந்தை பொறுமையாக உண்ணுகிறார். அன்னை தெரசா அவரிடம் கேட்கிறார், ஏன் மகளே பொறுமையாக உண்ணுகிறாய் என்று கேட்கிறார். ஒருவேளை நான் வேகமாக உண்டு விட்டேன் என்றால் இந்த உணவு தீர்ந்து விடும், எனக்கு பசி எடுத்து விடும், அதனால தான் பொறுமையாக உண்ணுகிறேன் என்று சொல்றார். இந்த உணவெல்லாம் அன்னை தெரசா தான் சென்ற இடங்களில் மிச்சமாக இருக்கும் உணவு, தெரு ஓரங்களிலோ அலுவலகங்களிலோ உணவை வீணாக்குகின்ற இடத்தில் சென்று அவற்றையெல்லாம் சேகரித்து தன்னால் இருந்த உதவியை செய்தார். நாமும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ வேண்டும். நமக்கு கிடைக்கும் உணவுகளை தேவையின்றி வீணாக்குவதை தவிர்த்து தேவையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்ய நாமெல்லாம் அழைக்கப்படுகிறோம். இன்னுமாக பார்க்கும் பொழுது மறைந்த திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் தன்னை சுட்டவரை, துப்பாக்கியால் சுட்டவரை நேரில் சென்று மன்னிப்பு கொடுக்கிறார். அந்த மன்னிப்புக்கு மிக அடிப்படையாக இருப்பது இரக்கமாக நான் பார்க்கிறேன். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது திருத்தந்தை பிரான்சிஸ், இரக்கமே கடவுளின் முகம். நான் கடவுளுடைய இரக்கத்தை பெற்றேன், அந்த இரக்கத்தை பிறரிடம் காட்டாமல் என்னால் இருக்க முடியாது சென்று திருத்தந்தையாக மட்டுமல்ல, தன் வாழ்வு தொடங்கிய நாள் முதல் இன்னும் சிறப்பாக திருத்தந்தையாக பொறுப்பேற்ற நாள் முதல் இறக்கும் தருவாய் வரை இரக்கமே கடவுளின் முகம் என்று வாழ்ந்தவர். இப்படியாக தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய செயல்பாட்டுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இரக்கத்தின் செயல்பாடுகள் இன்றைய நற்செய்தி நாம் தெளிவாக வாசித்தோம். பசியாயிருப்போருக்கு உணவளித்தல். எனவே பங்கு திருவிழா நேரமாக இருக்கட்டும், பங்கில் ஒரு முக்கியமான கூட்டமாக இருக்கட்டும், யாரெல்லாம் அந்த ஒருவேளை உணவின்றி இருக்கிறார்களோ அவர்களுக்கு உணவு கொடுக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க நாம் எல்லாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது தாகமாயிருப்போருக்கு தண்ணீர் கொடுத்தல். இன்னுமாக அன்பிய